தலைமுறையின் காதல், நிவேதாவின் நிசப்த போராட்டம். இந்த தலைமுறையின் காதல், ஆனால் மனசு மட்டும் பழையதுதான். அறிமுகம்: இரண்டு இதயங்களும் ஒரு தலைமுறையின் சத்தமும். இன்றைய தலைமுறையில் எல்லாரும் சொல்லும் ஒரு வரி: இப்போ லவ் நிலைக்காது, ஆனா பழைய காலத்தில் இருந்தது மாதிரி உண்மை காதல் யாருக்குமே இல்ல. ஆதித்யா ஆதி மற்றும் நிவேதா நிவேதா இவர்களின் கதை அந்த கூற்றுக்கு ஒரு பதில் சொல்ல வந்த நிசப்த போராட்டம். ஆதி அமைதியானவன், மெதுவானவன், ஆனால் ஆழ்ந்த அன்பு கொண்டவன். நிவேதா கனிவான இதயம் கொண்ட, குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருக்கும் பெண். கதை தொடக்கம்: சந்திப்பும் உணர்வுகளின் தொடக்கமும். கல்லூரி நூலகத்தில் ஒரு புத்தகத்தை எடுக்க முடியாமல் தடுமாறிய நிவேதாக்கு ஆதி அதை எடுத்து தந்தான். அவள் அளித்த ஒரு புன்னகை ஆதியின் மனதில் ஒரு புதிய உலகத்தை திறந்துவிட்டது. ஒரே ரசனை, அதாவது புத்தகங்கள், மெலடி பாடல்கள், மழை போன்றவற்றை திரும்ப திரும்ப கேட்கும் தன்மை இருந்ததால் அவர்களது நட்பு மெதுவாக ஆழ்ந்த காதலாக மாறியது. ஒரு முறை மழையில் நனைந்து நடுங்கிய நிவேதாவை பார்த்து ஆதி சொன்னான், நிவேதா, உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிட மாட்டேன். அவள் நெகிழ்ந்து, இந்த வாக்கியத்தை யாரிடமும் நான் கேட்டதில்லை என்றாள். அதுவே அவர்கள் காதலின் ஆழமான ஆரம்பம். பிரிவின் முதல் வலி. காதல் அழகானதாக இருந்தாலும் நிவேதாவின் குடும்பம் எதிர்த்தது. சாதி மற்றும் பாரம்பரியம் சார்ந்த எதிர்ப்பு மிக கடுமையாக இருந்தது. ஆதியும் நிவேதாவும் நல்லவர்களாக இருந்தும் தலைமுறை கேப், சமூக அழுத்தம் மற்றும் மற்றவர்கள் என்ன பேசுவார்கள் என்ற பயம், இந்த மூன்றும் கண்ணுக்கு தெரியாத வில்லன்களாக மாறின. நிவேதாவின் அப்பா, இந்த தலைமுறை பசங்களுக்கெல்லாம் லவ் எல்லாம் டைம் பாஸ் தான் என்று கோபமாக கூறினார். ஆதித்யா தன் குடும்ப அமைதியை துறக்க விரும்பவில்லை என்றாலும் நிவேதாவை விட யாரும் தன்னை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று தன் தந்தையிடம் வாதாடினான். வீட்டாரின் வற்புறுத்தலால் நிவேதா ஒரு முறை மட்டும் ரகசியமாக ஆதிக்கு செய்தி அனுப்பி பெற்றோரின் கண்ணீருக்காக பிரிந்து விடுவதாக சொல்லிவிட்டு எல்லா தொடர்புகளையும் துண்டித்துக் கொண்டாள். ஆதி நிலை குலைந்தான். ஆனால் அவனது காதலின் தூய்மையின் மீது அவனுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அதிர்ச்சி தகவல். பிரிவுக்குப் பிறகு ஆதி தீவிர மனச்சோர்வில் இருந்தான். 3 மாதங்கள் நண்பர்களுடன் பேசாமல் அவன் தனிமையில் உழன்றான். இதே சமயத்தில் பிரிவின் சோகத்திலிருந்து நிவேதாக்கு கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் நடந்த சோதனையில் நிவேதாவிற்கு கர்ப்பப்பையில் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. உயிரை காப்பாற்ற அறுவை சிகிச்சை செய்து கர்ப்பப்பையை அகற்ற வேண்டும் என்ற அதிர்ச்சி உண்மையை மருத்துவர்கள் சொன்னார்கள். நிவேதாவின் பெற்றோர்கள் இந்த கொடூர செய்தி நிலைகுலைய வைத்தது. தங்கள் சாதி பெருமைக்காக மகளின் உண்மை காதலை எதிர்த்தவர்கள் இப்போது மகளின் உயிருக்காக போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். நிராகரிப்பும் பெற்றோரின் இரண்டாம் நிலை மாற்றமும். சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. புற்றுநோய் அகற்றப்பட்டது. ஆனால் நிவேதாவால் இனி குழந்தை பாக்கியம் பெற முடியாது என்ற உண்மை நிரந்தரமானது.
நிவேதாவின் பெற்றோர்கள் மனமுடைந்தனர். தங்கள் மகள் மீதான தங்களது கடுமையான நிலைப்பாட்டிற்காக வருந்தினாலும் இன்னும் சமூகம், சாதி என்ற கண்ணோட்டத்தை முழுவதுமாக விட முடியவில்லை. எனவே அவர்கள் வேறு வரன் பார்க்க முடிவு செய்தனர். ஆனால் ஒவ்வொரு வரனும் நிவேதாவின் கர்ப்பப்பையை பற்றிய உண்மையை அறிந்த பிறகு, எங்களுக்கு குழந்தை அவசியம் வேண்டும், என்னால் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கராராக நிராகரித்தனர். ஒரு நாள் இரவு நிவேதாவின் அறைக்கு வெளியே அவருடைய அம்மாவும் அப்பாவும் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். அம்மா, இனிமேல் வேற யாரும் என் மகளை ஏற்றுக்கொள்வார்களா? எங்கேயும் வரன் அமைப்போவதில்லை. அப்பா, ஆதி ஆதி என்று அந்த பையனை கூப்பிட்டால் என்ன? இவளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமே, வேறு வழியே இல்லை. அம்மா, சாதி பெருமைக்காக அவளது காதலை எதிர்த்தோமே, இப்போது வேறு வழியில்லாமல் அந்த காதலனிடமே கையேந்த போகிறோமா? நிவேதாவின் நிசப்த வார்த்தைகள். நிவேதா இதை கேட்டதும் உறைந்து போனாள். அவளது இதயத்தில் ஒரு கூர்மையான வலி எழுந்தது. உள்ளே வந்து கண்ணீருடன் நின்றிருந்த பெற்றோரை கனிவுடன் பார்த்தாள். நிவேதா, அப்பா, அம்மா, நான் ஆரோக்கியமாக இருந்தபோது என்னுடைய சாதியும் நம் சொந்தக்காரர்களின் மதிப்பும் உங்களுக்கு முக்கியமாக இருந்தது. இப்போது எனக்கு வரன் அமையாததால் வேறு வழியில்லை என்று சொல்லி சாதியை பார்க்காமல் ஆதியை கல்யாணம் பண்ணிக்க என்று என்னை கேட்கப் போகிறீர்களா? அவள் குரலில் வலி இருந்தது, ஆனால் நிதானம் இருந்தது. நிவேதா, நான் நலமாக இருந்தபோது என்னுடைய மனதுக்கு ஆறுதல் கொடுத்தவர் ஆதி. இப்போது என் உடலில் ஒரு குறை இருக்கும்போது எனக்கு வேண்டி வேறு வழி இல்லாமல் அவனை கூப்பிட அவன் ஒன்றும் சலுகை இல்லையே. எனக்கு இனிமேல் அவன் தேவையில்லை. நான் அவனுக்கு இழைத்த அநீதி போதும். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும். அவருடைய அப்பாவும் அம்மாவும் அதிர்ச்சியில் உறைந்து மௌனமாக நின்றனர். தங்கள் மகளின் அன்பின் ஆழத்தையும் சுயமரியாதையையும் கண்டு அவர்கள் வாயடைத்து போனார்கள். ஆதியின் குழப்பமும் உண்மையை அறியும் தருணமும். நிவேதா மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய சில நாட்களில் ஆதி அவளை தேடி வந்தான். ஆதிக்கு இன்னும் அவளுடைய உடல்நிலை பற்றி எதுவும் தெரியாது. நிவேதா தான் தன்னை கைவிட்டு விட்டதாக நம்பி குழப்பத்தில் இருந்தான். ஆதி, நிவேதா, ஏன் என்னை பார்த்தும் பேசாமல் போகிறாய்? என்னையே மறந்து விட்டாயா? அன்று ஒரு செய்தியுடன் என்னை கைவிட்டு விட்டு போய்விட்டாயே. நிவேதா மனதிற்குள் அவனை அணைத்து அழ விரும்பினாலும் தன்னால் அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கையே தர முடியாது என்று உறுதியாக இருந்தாள். அவள் கண்கலங்கி எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து வேகமாக விலகிச் சென்றாள். ஆதிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? கோபமா, வெறுப்பா? அவள் ஒரு பரிசோதனைக்காக மருத்துவமனைக்குச் சென்றபோது ஆதி அவளை பின்தொடர்ந்து வந்தான். ஆதியை பார்த்த நிவேதா ஏதோ பேச முயன்று சட்டென்று அழ ஆரம்பித்து அங்கிருந்து ஓடிவிட்டாள். ஆதி திகைத்து நின்றான். அப்போது அவனது அப்பா அங்கே வந்தார். நிவேதாவின் அப்பா ஆதியை பார்த்து கண்ணீருடன் ஓடி வந்து கட்டி அணைத்து எல்லாவற்றையும் சொல்லி அழுதார். ஆதி ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். அவனுடைய இதயத்தின் வலி, கோபம், குழப்பம் எல்லாமே ஒரே நொடியில் மாறி நிவேதாவின் துயரம் மட்டுமே அவனுக்குள் நிரம்பியது.
நிஜமான காதலின் முடிவுரை. ஆதி உடனடியாக நிவேதாவின் அறைக்கு ஓடிச் சென்றான். அவள் அழுது கொண்டிருந்தாள். அவன் மெதுவாக அவள் கையை பற்றினான். ஆதி, நிவேதா, என் மேல நம்பிக்கை இல்லையா? நீ என்னை புரிந்து கொள்ளவில்லையா? நீ வேறொருத்தியை திருமணம் செய்து கொள்ளு என்று எப்படி சொல்ல முடிந்தது? நிவேதா, ஆதி, என்னை விட்டுவிடு. என்னால் உனக்கு ஒரு சந்தோஷமான நிறைவான குடும்ப வாழ்க்கையை தர முடியாது. உனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைக்கட்டும் ஆதி. ஆதி அவளது கையை பலமாக பிடித்துக் கொண்டான். அவன் கண்களில் தீவிரம் இருந்தது. நிவேதா, நீ எனக்கு வேறொருத்தி இல்லை. நீதான் என் முதல், என் கடைசி. நீ எனக்கு குழந்தை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று நீ பிரிந்த போது கூட தெரிந்தவன், இப்போது உன் உயிரே போராடி வந்திருக்கும் போது என்னிடம் வந்து நீ எனக்கு சந்தோஷம் தரமாட்டேன் என்று நீ சொல்வது என்னை பற்றி நீ இன்னும் கொஞ்சமும் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். அவன் குரல் உடைந்தது. நீ வேணும், உன் ஆரோக்கியம் மட்டுமே எனக்கு வேண்டும். உன்னை என் மனைவியாக்கிக் கொள்வேன். உன் குடும்பத்தின் சாதி பெருமைக்காக நீ என்னை பிரிந்தாய். என் காதலின் பெருமைக்காக நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீதான் என் உலகம். நிவேதாவின் பெற்றோர்கள் வெளியே நின்று இதை கேட்டு கண்ணீர் சிந்தினர். தங்கள் மகளை நிராகரித்த சமூகம் இன்று இந்த இளைஞனின் முன் தோற்றுப்போனதை அவர்கள் உணர்ந்தனர். நிசப்தமான திருமணமும் நிரந்தர வரமும். அவர்கள் திருமணம் ஒரு சிறிய எளிமையான முறையில் நடந்தது. குழந்தை பாக்கியம் இல்லா என்ற உண்மை நிரந்தரமாகிவிட்டாலும் ஆதிக்கு தன் நிவேதா கிடைத்துவிட்டாள். ஆதி நிவேதாவின் கையை பிடித்து சொன்னான், இந்த ஜெனரேஷன்ல லவ் வீக்குன்னு சொல்லட்டும், ஆனா உன்மேல இருக்கிற லவ்ல நான் என் வாழ்க்கைய உன்னை என் உயிரா நினைச்சு கட்டி எழுப்புற. எனக்கு குழந்தை இல்லாட்டாலும் நீதான் என் வரம். நிவேதா ஆனந்த கண்ணீருடன் அவன் கையை பிடித்தாள். அவர் பெற்றோர்கள் அமைதியாக அவர்களை வாழ்த்தினர். கதை உணர்த்தும் நீதி. உண்மையான அன்பு சத்தம் போடாது. அது சவால்கள் வரும்போது சாதி, சமூகம், ஏன் இயற்கையின் சவால்களை கடந்து ஒரு உயிரை காக்கும் சக்தியாக நிற்கும். இந்த தலைமுறை காதலின் ஆழம் ஒருவரின் குறையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு முழுமையான வாழ்க்கையை அளிப்பதில்தான் இருக்கிறது. ஆதி நிவேதாவை வேறு வழியில்லை என்று ஏற்காமல் நீதான் எனக்கு முழுமையான வழி என்று ஏற்றுக்கொண்டதுதான் இந்த காதலின் மிகப்பெரிய வெற்றி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் Subscribe பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Okay, bye bye.